Om bakthi சேனலின் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் நம் அனைவருக்கும் எட்டு விதமான ஐஸ்வர்யங்களை தரும் பத்து வழிகளை பற்றி நான் கூறப்போகிறேன். கவனமாக கேளுங்கள். இந்து மதம் சொல்லும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள். ஐஸ்வர்யம் என்பது செல்வ வளத்தை குறிப்பது என்பது அனைவருக்கும் தெரியும். எட்டு விதமான செல்வங்கள் இருப்பதாக இந்து மதம் சொல்கிறது. இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களும் மகாலட்சுமியுடன் மட்டும் தொடர்புடையது கிடையாது. மகாவிஷ்ணு, விநாயகர், குபேரர் ஆகியோருடனும் தொடர்புடையதாகும். அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்பது இறை அருளால் மட்டும் கிடைத்து விடுவது கிடையாது. முந்தைய பிறவி மற்றும் இந்த பிறவியில் மனிதன் பெற்ற நல்ல கர்மாக்களால் கிடைக்கக்கூடியதாகும். அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்பது எவை? அவற்றை பெறுவதற்கான பத்து வழிகள் எவைகள் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். அஷ்ட ஐஸ்வர்யங்கள்: தனம், பணம், தங்கம்; தானியம், உணவு தானியங்கள்; சந்தானம், குழந்தைகள்; ஜெயம், வாழ்க்கையில் பெறக்கூடிய வெற்றி; தைரியம், வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு உறுதியுடன் கவனமாக செயல்படுவது; ஆயுத பலன், புத்தி கூர்மை, திறமை ஆகியவற்றை ஆயுதங்களாக கொண்டு செல்வத்தை சேர்ப்பது; ராஜ்யம், சொத்துக்கள், பதவி; வாகனம், போக்குவரத்திற்கு பயன்படும் கருவிகள். தச லட்சணங்கள். இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டுமென்றால் அதற்கு தச லட்சணங்கள் தேவை. இந்த தச இந்த தச லட்சணங்கள் எவர் ஒருவரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும், சர்வ ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும் என இந்து மத சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வாழ்க்கையில் மிக மாற்றங்களை சந்திக்க அளவில்லாத அற்புதமான வெற்றிகளை பெறுவதற்கும் இவற்றை பின்பற்ற வேண்டும் என சாஸ்திரங்கள் வழிகாட்டுகின்றன. இந்த தச லட்சணங்கள் ஆண் பெண் என இரு பாலருக்கும் பொருந்தக்கூடியதாகும். நம்மிடம் செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் ஆற்றல் படைத்தவை. இந்த தசலட்சணங்கள் உங்களிடம் இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை வாழ்க்கையில் பெற முடியும். சகல ஐஸ்வர்யம் கொடுக்கும் தசலட்சணங்கள். ஒன்று, நெற்றியில் இரு புருவங்களுக்கு மத்தியில் பொட்டு வைக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வெறும் நெற்றியுடன் இருக்கக்கூடாது.
எப்போதும்.
அதோடு காலை நேரத்தில் சந்தனத்துடன் குங்குமம் வைக்க வேண்டும். மாலை நேரம் என்றால் விபூதியுடன் குங்குமம் வைக்க வேண்டும். பெண்கள் எப்போதும் நேர் வகிடு எடுத்து தலைவார வேண்டும். ஆண்கள் பக்கவாட்டில் வகிடு எடுத்து தலைவார வேண்டும். அடிக்கடி தலையில் கை வைத்து முடியை தொடக்கூடாது.
தினந்தோறும் நல்ல சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். ஒரே ஆடையை இரண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து அணியக்கூடாது. ஆடைகளில் லட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இதனை வஸ்திரலட்சுமி என்று சொல்வதுண்டு. அதனால்தான் புதிய ஆடைகள் வாங்கினால் அவற்றிற்கு மஞ்சள் தொட்டு வைத்து பயன்படுத்தும் முறை இந்து சாஸ்திரத்தில் உள்ளது. நான்கு, நல்ல வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வது. இந்த வாசனாதி தைலங்களுக்கு நல்லவற்றை ஈர்க்கும் தன்மை உண்டு. இதனால் மனதில் புத்துணர்ச்சியும் பாசிட்டிவ் எண்ணங்களும் ஏற்படும். அதனால் தான் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்யும் போது கூட சந்தனம், ஜவ்வாது, புனுகு போன்ற வாசனாதி தைலங்களை கொண்டு அபிஷேகம் செய்வதுண்டு. இவற்றிற்கு பாசிட்டிவ் எனர்ஜியை தரும் ஆற்றல் உண்டு. வாழ்க்கையில் வெற்றி பெற ஆன்மீக வழிகள். ஐந்து, பெண்கள் எப்போதும் தலையில் பூ வைத்துக் கொள்வது நல்லது. குறிப்பாக மல்லிகை பூ போன்ற வாசனை மலர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். கோவிலுக்கு செல்லும் போது முடியை கட்டி இருக்க வேண்டும். சனிக்கிழமையில் தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்க வேண்டும். உடல் முழுவதும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் கெட்ட விஷயங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். ஏழு, வெள்ளிக்கிழமைகளில் வாசல் பூஜை செய்வது சிறப்பு. இதனால் வீட்டில் மிகப்பெரிய ஐஸ்வர்ய வளம் ஏற்படும். எட்டு, இல்லை என்ற வார்த்தை எப்போதும் பயன்படுத்தாதீர்கள். நிஜமாகவே உங்களிடம் அந்த பொருள் இல்லை என்றாலும் குறைவாக இருக்கிறது அல்லது வேறு இடத்தில் இருக்கிறது என பாசிட்டிவாக வார்த்தைகளை சொல்லி பழகுங்கள். ஒன்பது, வீட்டில் காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றுங்கள். மகாலட்சுமியை பூஜை செய்யுங்கள். பத்து, குலதெய்வத்தை தினமும் பத்து முறையாவது நினைத்து வணங்குங்கள். தாய் தந்தையிடம் காலில் விழுந்து ஆசி வாங்குங்கள். இதெல்லாம் நமக்கு அஷ்டலட்சுமிகளை கொண்டு வந்து கொடுக்கும். ஓம் மகாலட்சுமி தாயே துணை.